அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் இறைவனுடைய அருளால் நலமாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். வாரும், தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் சில முக்கிய செய்திகளை பார்ப்போம். போர் பதற்றம், நாளை பாதுகாப்பு ஒத்திகை. நமது சிறப்பு நிருபர். புதுதில்லி, ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் கடந்த மாதம் இறுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு எந்நேரமும் இந்தியா பதில் தாக்குதலை தீவிரப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் எந்த ஒரு தாக்குதலுக்கும் தயாராக இருக்க பாதுகாப்பு ஒத்திகைகளை நடத்துமாறு பாகிஸ்தானையொட்டிய எல்லையோர இந்திய மாநிலங்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் திங்கட்கிழமை உத்தரவிட்டது. மேலும் இந்த ஒத்திகையை புதன்கிழமை மே 7ஆம் தேதி நடத்துமாறும் மாநிலங்களை மத்திய அரசு கேட்டுக்கொண்டதாக மத்திய அரசின் உயர்நிலை வட்டாரங்கள் தெரிவித்தன. இது தொடர்பாக பாகிஸ்தானை ஒட்டிய சர்வதேச எல்லையை இணைக்கும் இந்திய எல்லை மாநிலங்களான பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத், லடாக், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு மத்திய உள்துறையில் இருந்து சனிக்கிழமை மாலையில் அனுப்பப்பட்டுள்ள குறிப்பில் பாதுகாப்பு ஒத்திகையின் போது என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. அடிப்படை தயார் நிலை, குறிப்பாக வான்வழி தாக்குதல் நடந்தால் முன்கூட்டியே பொதுமக்களை எச்சரிக்கை செய்யும் விதமாக பொது இடங்களில் அபாய சைரன் ஒலியை ஒலிபெருக்கி மூலம் ஒலிக்கச் செய்தல், அண்டை நாட்டில் இருந்து தாக்குதல் நடந்தால் பொதுமக்களை பாதுகாப்பது எப்படி என சிவில் பாதுகாப்பு அமைப்புகள், பொதுமக்கள், மாணவர்கள், தனியார் நிறுவனங்களின் பாதுகாவலர்கள் மற்றும் ஊழியர்கள் உள்ளிட்டோருக்கு உரிய பயிற்சி அளித்தல்.
தாக்குதலின் விளைவாக மின்சாரம், இணையதளம் ஆகியவை முழுமையாக முடங்கினால் என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவை குறித்து மாநிலங்களை உள்துறை கேட்டுக் கொண்டுள்ளதாக அரசு வட்டாரங்கள் தெரிவித்தன. மேலும் இராணுவம், பாதுகாப்பு தளவாடங்கள் உள்ள இடங்கள், ஆராய்ச்சி நிலையங்கள், அணு உலை மற்றும் ஈனுலை மையங்கள் உள்ளிட்ட முக்கிய இடங்கள் அந்நிய படைகளின் இலக்காகலாம் என்பதால் அவை அந்நிய ராடாரில் இருந்து தெரியாமல் தடுக்க தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்தி மறைத்தல், தாக்குதல் நடப்பதாகவோ தாக்குதல் நடந்தாலோ அங்குள்ளவர்களை பாதுகாப்பாக வெளியேற்ற திட்டம் 1, 2, 3 ஆகியவற்றை தயாரித்தல், மக்களை பத்திரமான இடத்துக்கு அழைத்து செல்லுதல், அதற்கு தேவையான தளவாட வசதிகள், மருத்துவமனை வசதிகள் உள்ளிட்டவற்றை தயார் நிலையில் வைத்திருத்தல் போன்ற நடவடிக்கைகளை பாதுகாப்பு ஒத்திகையின் அங்கமாக செயல்படுத்துமாறு மாநிலங்களை உள்துறை கேட்டுக்கொண்டுள்ளதாக மத்திய அரசு வட்டாரங்கள் மேலும் தெரிவித்தன. தீவிர பதற்றம். காஷ்மீரின் பஹல்காமில் சுற்றுலா பயணிகளை இலக்கு வைத்து பயங்கரவாதிகள் ஏப்ரல் 22ஆம் தேதி தாக்குதல் நடத்தினர். அதற்கு பிறகு ஜம்மு காஷ்மீரின் அனைத்து மாவட்டங்களிலும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. பயங்கரவாதிகளை பிடிக்க தொடர்ந்து தேடுதல் வேட்டை நடந்து வருகிறது. இதற்கிடையே அனைத்து நட்புறவு அடிப்படையிலான வர்த்தகம் மற்றும் ஒத்துழைப்பு உறவுகளை இந்தியாவும் பாகிஸ்தானும் பரஸ்பரம் முறித்து கொண்டுள்ளன. திபெத்தில் இருந்து இந்தியா வழியாக பாகிஸ்தானுக்கு செல்லும் சிந்து நதியை முழுமையாக நிறுத்தும் நடவடிக்கையை இந்தியா முன்னெடுத்துள்ளது. பயங்கரவாதத்தை தனது சொந்த மண்ணில் ஊக்குவிப்பதை பாகிஸ்தான் நிறுத்துமாறு இந்தியா விடுத்த எச்சரிக்கைக்கு பிறகும் மும்பை தாக்குதலில் இந்தியாவால் தேடப்படும் பயங்கரவாதி ஹபீஸ் சையத் உள்ளிட்டோருக்கு வழங்கும் பாதுகாப்பை பாகிஸ்தான் பலப்படுத்தியுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஒரு வாரத்தில் இருமுறை தொலைதூர ஏவுகணை சோதனைகளை நடத்தியதாக பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. அத்துடன் எல்லை சாவடிகளில் பார்டர் செக் போஸ்ட் அதிகளவிலான படைகளை போருக்கு தயாராவது போல குவித்து வருகிறது. இரு நாடுகளும் ஏற்கனவே அவற்றில் வசித்து வந்த இரு நாட்டு குடிமக்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுத்துள்ளன. பிரதமர் ஆலோசனை. இந்த விவகாரம் தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், முப்படை தளபதிகள், மத்திய துணை இராணுவ படைகளின் உயர் அதிகாரிகள், உளவு அமைப்புகளின் தலைவர்கள் உள்ளிட்டோருடன் பிரதமர் நரேந்திர மோடி பல கட்ட ஆலோசனைகளை நடத்தி வருகிறார். மே 4ஆம் தேதி இந்திய விமானப்படை, கடல் படை தலைமை தளபதிகளை சந்தித்த பிரதமர் திங்கட்கிழமை காலையில் பாதுகாப்பு செயலர் ராஜேஷ்குமார் சிங்குடன், மாலையில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், முப்படை உளவு அமைப்புகளின் தலைவர்கள், ரா உளவு அமைப்பின் செயலர், இந்திய உளவுத்துறை இயக்குனர் ஆகியோருடனும் 3 மணி நேரத்துக்கும் மேலாக ஆலோசனை நடத்தினார். இத்தகைய சூழலில் பயங்கரவாத தாக்குதலுக்கு முந்தைய பாதுகாப்பு ஒத்திகைகளை நடத்தி பொதுமக்களை உளவியல் ரீதியாக எதிர்வரும் சூழ்நிலைகளுக்கு தயார்படுத்தும் விதமாக இந்த பாதுகாப்பு ஒத்திகையை புதன்கிழமை மே 7ஆம் தேதி நடத்த மத்திய அரசு தீர்மானித்துள்ளதாக விஷயமறிந்த பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்தன. எந்நேரமும் தாக்குதல். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் POK எல்லை கிராமங்களில் இருப்பதாக கருதப்படும் பஹல்காம் தாக்குதல் பயங்கரவாதிகளின் பதுங்கிடங்களில் இந்தியா எந்நேரமும் தாக்குதல் நடத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பயங்கரவாதத்துக்கு எதிரான தாக்குதல் நடவடிக்கையில் முப்படைகளுக்கு முழு சுதந்திரம் அளித்துள்ளதாக ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆனால் அந்த தாக்குதல் எங்கு, எப்போது, எவ்வாறு நடத்தப்படும் என்பதை மத்திய அரசு மிகவும் ரகசியமாக வைத்துள்ளது. இதன் முன்னோட்டமாக மக்களை தயார்படுத்தும் வகையிலேயே திங்கட்கிழமை பாதுகாப்பு ஒத்திகை உத்தரவை சம்பந்தப்பட்ட மாநிலங்களுக்கு மத்திய அரசு பிறப்பித்துள்ளதாக தெரிகிறது. தில்லியிலும் முழு உஷார் நிலை. இந்தியா பாகிஸ்தான் பதற்றத்தை தொடர்ந்து தலைநகர் தில்லியில் முழு உஷார் நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு காவல்துறைக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தில்லி துணைநிலை ஆளுநர், தில்லி முதல்வர், நகர காவல் ஆணையர் சஞ்சய் அரோரா உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆலோசனை நடத்தினார். சுமார் 4 மணி நேரம் நடைபெற்ற இக்கூட்டத்தை தொடர்ந்து தலைநகரில் மேற்கொள்ளப்படும் பாதுகாப்பு நடவடிக்கைகள், ஒத்திகைகள் தொடர்பான திட்டங்களை வகுத்து வழங்குமாறு தில்லி காவல் மாவட்ட துணை ஆணையர்களுக்கும் நகர காவல் ஆணையர் உத்தரவிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. Thank you for your listening.